ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வ கடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். தீப ஆவளி பிரகாசிக்க செய்வது நம்முடைய அறியாமை என்னும் இருள், அதை நீக்கி ஒளிமயமாக நமது வாழ்க்கையை துவக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இந்த தீபாவளி பண்டிகை. எல்லோரும் அறியாமையில் இருக்கிறோம், என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறோம். பாரத தேசத்தில் சில பகுதியினருக்கெல்லாம் இது வருஷ ஆரம்பம் என்று கூறுவார்கள். நாம் எப்படி தமிழ்நாட்டிலே சித்திரை மாசத்தை கொண்டாடுகிறோமோ, ஆவணி மாசத்தை கேரளா போன்ற பகுதிகளில் கொண்டாடுகிறோமோ, பங்குனி மாதத்தில் அமாவாசை தினத்தை எப்படி வருஷ ஆரம்பம் யுகாதி என்று ஆந்திர பிரதேசத்தவர்கள் கொண்டாடுகிறார்களோ, அது மாதிரி வடக்கே இந்த புது கணக்கெல்லாம் எழுதுறதுன்னு சொல்றா இல்லையா? புது கணக்கு எழுதுறதுன்னா என்ன? நம்ம வாழ்க்கையை புதுமையாக, பழையன கழிந்து புதுமையில் எல்லோரையும் மகிழ்வித்து மகிழ்வது. நம்ம சனாதன தர்மத்தில் ஒவ்வொரு பண்டிகையுமே நரகாசுரன் காலமானாம் அவனுடைய விருப்பம், அதெல்லாம் கதைகள் எல்லாம் நம்ம தத்துவமா பார்க்கணும். கிருஷ்ணர் ஜெகத்குரு தீமையை அழிக்கிறார் அப்படி எடுத்துக்கணும். ஜெகத்குரு கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் பண்ணினார், அதெல்லாம் ஒரு தத்துவமா கதைகளை சொல்றது, புரிய வைத்தல். எல்லாருக்கும் தீர்காயுஷ் வேணும். அன்றைய தினம் காலை நேரத்திலே கங்கை நமது கிரகத்தில் இருக்கும் நீர்நிலைக்கு வந்து விடுகிறாள் என்று ஒரு நம்பிக்கை. அதனால்தான் கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படி என்று கேட்பார்கள். தீபாவளி பண்டிகை ஆச்சான்னு கேட்க மாட்டா, கங்கா ஸ்நானம் ஆச்சாம்பார்கள். யார் ஒருவர் அந்த தீபாவளி தினத்தன்று நரக சதுர்தசி என்று சொல்லக்கூடிய தினத்தில் சூரியோதயத்திற்கு ஒன்னரை மணி நேரத்திற்கு முன்னாடி, எப்பவுமே நம்ம சனாதன தர்மம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும், அப்போ அந்த நாள் பூரா நல்ல உற்சாகமாக பயனுள்ளதாக கழியும் என்று நமது முன்னோர்கள் வரையறுத்து அந்த அனுஷ்டானத்தை பண்ணும்படி கூறினார்கள். அந்த வகையிலே சூரியன் ஐப்பசி மாசம் என்று சொல்லக்கூடிய துலா மாசத்தில் அந்த அமாவாசைக்கு முன் முந்தைய தினம் சதுர்தசி அன்றெல்லாம் தீயனை தீயனைகள் அழிக்கப்படுகிறது. அஷ்டம்யாமாம் சதுர்தசியாம்னு கூட தேவி மகாத்மியத்தில் சொல்வார்கள். யார் என்னை புகழ்கிறார்களோ, யார் என்னை சோஸ்தரிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த வகையில் கங்காதேவி அந்த நேரத்துல நம்முடைய கிரகத்துல இருந்து நம்முடைய அருள் பாலிக்கிறாள். அன்னைக்கு புத்தாடைகள்லாம் அணிந்து ஒரு கூதூகுலமாக விருந்து ஓம்புதல், பகிர்ந்து அழித்தல், நம்மிடத்தில் இருப்பவற்றை அடுத்தவருக்கு கொடுத்து மகிழ்தல், மகிழ்வித்து மகிழ் என்று சொல்கிறார். அது என்ன அப்படின்னா ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும். அந்த தினத்துல நாம சப்த சிரஞ்சீவிகள் சொல்லக்கூடியவாளெல்லாம் ஸ்மரண பண்ணணும், நினைக்கணும். நமக்கு ஆயுசு ரொம்ப முக்கியம். யம பயம் நீங்கணும். அன்றைய தினம் யமனை குறித்து, யமன சிஸ்டம், அந்த தேவதையை குறித்து தீபங்கள் எல்லாம் ஏற்றி வழிபடுவார்கள். எங்கே தீப ஒளி பிரகாசம் இருக்கிறதோ அங்கே அறியாமை என்னும் அந்த ஒரு பிணி, அந்த நோய் நம்ம விட்டு விலகுகிறது. வாழ்க்கை பிரகாசிக்கும், நாம் பிரகாசிப்போம். நாம் பிரகாசித்து இந்த ஊரை பிரகாசிக்க வைக்கிறது. அதனுடைய ஒரு லட்சணமாக, அங்கமாக இந்த பட்டாசெல்லாம் கொளுத்துறது, ஒரு ஒளிமயமாக அன்றைய தினத்தை நாம், நமக்கு வழிபாடே ஒளிதான், தீப ஜோதி நமோ நமகா என்று புதுசாக துணிமணிகள் வாங்கி, இன்னும் கூட சொல்லலாம், இது வந்து ஒரு சமுதாயத்துக்கு பயன்படக்கூடியது. நாமெல்லாம் புதிய துணிமணிகள் வாங்கினால் அதை உற்பத்தி பண்ணுவர்கள் காட்டன் விவசாயிகளிலிருந்து சொல் நினச்சோங்களேன், அந்த நூல் தயாரிக்கிறதுல இருந்து ஆடைகள் தயாரிக்கிறதுல இருந்து அவங்களுக்கெல்லாம் ஜீவனம். பாரத தேசத்திலேயே மேனுஃபேக்சர் பண்ணி பாரத தேசத்திலேயே நம்ம எல்லாம் வாங்கணும். நம்முடைய ராஜாக்கள்லாம் அதான் சொல்லிட்டு இருக்கா. அப்போ என்ன ஆகுது, ஒரு பண்டிகை அப்படிங்கிறத ஒரு காரணத்தை வச்சு, ஒரு தீபாவளி, ஒரு மகர சங்கராந்தி, பொங்கல் தினம் வச்சு புத்தாடைகள் வாங்கும் போதோ அந்த பட்டாசெல்லாம் தயார் பண்றாளே அந்த தொழில், தின்பண்ட தின்பண்டங்கள், பக்ஷணங்கள் என்று சொல்வார்கள், அந்த தானியங்களை எல்லாம் அதற்கு வேண்டியதெல்லாம் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள் அத்தனை பேரும் சமூக நல் இணக்கத்துடன் பயன்படும் ஒரு பண்டிகை இந்த பண்டிகை.
அந்த தினம் எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு, எல்லாம் அனித்தியம், நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமாலாம் இருக்கு. அப்போ காத்தால ஸ்நானம் பண்ணும்போது இது என்ன ஸ்நானம்னு வீட்டில் உள்ள பெரியவர்கள் நம்மளெல்லாம் உட்கார வச்சு, கிழக்கு முகமாக உட்கார வச்சு யம பயம் போகணும்னு சொல்லி ஆறு நமக்கெல்லாம் நலுங்கெல்லாம் இட்டு தீபத்தை ஏற்றி ஆரத்தி எல்லாம் தெய்வத்துக்கு காமிச்சு நமக்கு காமிச்சு ஏழு பேர் அந்த சப்த சிரஞ்சீவினகா அவங்களெல்லாம் தியானம் பண்ண சொல்லி அஸ்வத்தாமா பலிர்வியாசா ஹனுமானு விபீஷணஹா கிருபஹா பரசுராமச்ச சப்தைதே சிரஞ்சீவினஹா அப்படின்னு இவாளெல்லாம் தியானம் பண்ணி, இன்னும் சொல்ல போனா பெரிய பாட்டிமார்கள்லாம் அந்த நாளில் பார்த்தேன்னா நம்மளுடைய வலது தொடையில அந்த எண்ணெயை தொட்டு ஏழு டிராப் வச்சு அதை இது பண்ணுவா. அவளெல்லாம் ஸ்மரிக்கிறது. சம்ஸ்காரம்னா என்ன? ஸ்மரித்தல், நல்லனவற்றை நினைத்தல். நல்லனவற்றை நாம் நினைக்கும் போது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தீயனவைகள் எல்லாம் போய் நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருப்பதற்காக. அதுலேயும் சொல்லுவார்கள் நமது முன்னோர்கள் எல்லாம் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி மாலை பட்சத்தில் இங்கே வரா, அவெல்லாம் திரும்பி போறா, யமாலயத்துக்கு திரும்பி போறா. அப்போ ஒரு சென்ட் ஆஃப் பண்ற மாதிரி நம்முடைய முன்னோர்களை எல்லாம் அனுப்புறதுன்னு அவரவர்கள் அவரவர்களுக்கு தகுந்த மாதிரி சமாதானம் சொல்லிக் கொள்வார்கள். மொத்தத்தில் மனித மனிதம் வர்க்கமாகிய நாம் ஒரு ஒருவருக்கொருவர் பரம பிரேமையுடனும் பக்தியுடனும் பாசத்துடனும் பர பரஸ்பரம் அன்பு பாராட்டி நம்மிடத்தில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் பரிசுகள் கொடுத்து, போனஸ்ன்னு சொல்ல வச்சுக்கோங்களேன், அது மாதிரி கொடுத்து மகிழ்வித்து மகிழக்கூடிய இந்த தீபாவளி திருநாளில் தெய்வ கடாட்சம் நேயர்கள் அனைவரும் சகலவிதமான சௌபாக்கியமும் பெற்று கங்கையில் போய் நீராடுவது என்று பெயர். அந்த நேரத்தில் அந்த நல்லெண்ணெய் என்று சொல்லக்கூடியதில் லக்ஷ்மி வாசம் செய்வதாக நமக்கு ஒரு நம்பிக்கை. கங்கை அந்த நரக சதுர்தசி பின்னிரவு அந்த இரவில் நமது வீட்டில் உள்ள நீர்நிலைகளில் டேங்க் வச்சுக்கோங்களேன், ஓவர் டேங்க் வச்சுக்கோங்க, நதி தீரங்கள் வச்சுக்கோங்க, அங்கே வந்து இருந்து சாநித்தியம் பண்ணி அந்த கங்கா மாதானுடைய அருளை பெற்று லக்ஷ்மி அடுத்தாப்புல நமக்கு ஜீவிதத்துக்கு தனம் வேணும். அமாவாசை என்று மறுநாள் மாலையிலே குபேரனை வழிபடுவார்கள். ராஜாதி ராஜாய பிரசக்க சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமய காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய மகன். அஷ்டலட்சுமி பூஜை, குபேர பூஜைகள் எல்லாம் செய்து தின்பண்டங்கள் நிறைய இனிப்புகள் எல்லாம் கொடுத்து மற்றவர்களுக்கும் கொடுத்து பரஸ்பரம் ஒவ்வொருவரும் நலமாக க்ஷேமமாக இருப்பதற்கு கங்கா மாதா, லக்ஷ்மி தேவி, தேவதைகள், மார்க்கண்டேயர்கள், சிரஞ்சீவிகள் எல்லாருடைய அருளையும் நாம் பெற்று அது பெறுவதற்கு தயாராக இருந்து அனுபவிப்போம், ஆனந்திப்போம். மீண்டும் ஒரு நல்ல பண்டிகை நிறுவனத்தில் சந்திப்போம். ஸ்ரீ குருப்யோ நமஹ.